வணக்கம். கரோலியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கான புதிய நடைமுறை அறிமுகம். பகடி வதையை தாங்க முடியாமல் ஆற்றில் குதித்த மாணவி வெளியான மேலதிக தகவல். யுத்த காலத்தில் இலங்கையிலிருந்து தப்பி சென்றவர்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் அதிரடி முடிவு. யாழில் பல லட்சத்திற்கு ஏலம் போன ஒரு மாம்பழம். கனமழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வெளியான மகிழ்ச்சி தகவல். அரங்கேறிய கொடூரம், மனைவியின் தலையுடன் சரணடைந்த கணவன், அதிர வைக்கும் வாக்குமூலம். நாட்டை வந்தடைந்த தேங்காய்பால் கப்பல். பாடசாலை கட்டமைப்புக்குள் சேரும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒரு தனித்துவமான தரவுக்கோப்பு தயாரிக்கப்படும் எனவும் ஒரு தனித்துவமான அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்படும் எனவும் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ள கல்வி மாற்றத்தின் கீழ் கல்வித்துறை, கல்விசாரா ஊழியர்கள், சிறுவர்கள் மற்றும் பாடசாலை உட்பட கல்வித்துறையில் உள்ள அனைத்து தகவல்களையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி தரவு முகாமைத்துவ அமைப்பு உருவாக்கப்படவுள்ளது. இது தொடர்பாக உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹருணி அமரசூரிய தலைமையில் அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய பிறப்புச் சான்றிதழ்கள், தேர்வு முடிவுகள், திறன்கள் உள்ளிட்ட பிள்ளைகளின் அனைத்து தரவுகளையும் அந்த அமைப்பில் சேர்க்க இங்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மேற்கொள்ளப்படவுள்ள கல்வி மாற்றத்திற்கு ஏற்ப பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பது, ஆசிரியர் மற்றும் அதிபர் வெற்றிடங்களை அடையாளம் காண்பது, நியமனங்கள், பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள் செய்தல், தொடர்ச்சியான மதிப்பீட்டு முறையை செயற்படுத்தல் மற்றும் பாடசாலை பௌதிக வளங்களை மேம்படுத்துதல் போன்ற செயல்முறைகளை இந்த தரவு அமைப்பு எளிதாக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு முதலாம் ஆண்டு முதல் மற்றும் ஆறாம் ஆண்டு வரை வகுப்பில் சேரும் மாணவர்களின் அடிப்படையில் இந்த தரவு அமைப்புகள் தொடங்குவது குறித்தும் இங்கு விவாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குளியாப்பட்டி தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவியொருவர் பகடி வதையை தாங்க முடியாமல் ஆற்றில் குதித்து தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். பின்னர் பிரதேசவாசிகள் மாணவியை மீட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக மூன்று மாணவர்களும் ஒரு மாணவியும் கைது செய்யப்பட்டதாக குளியாப்பட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். குளியாப்பட்டி தொழில்நுட்ப கல்லூரியில் பயிலும் புதிய மாணவியொருவர் அதன் அருகில் உள்ள குளத்தில் குதித்த சம்பவம் நேற்று மாலை பதிவாகியிருந்தது. இதன்போது மாணவியை மீட்க பிரதேசவாசிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தபோது அதனை ஒருவர் வீடியோவாக பதிவு செய்தார். பின்னர் மாணவி குளியாப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவரது நிலை மோசமாக இல்லை என்று வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பாக குளியாப்பட்டி போலீசார் மாணவியிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளதுடன் அதில் குளியாப்பட்டி தொழில்நுட்ப கல்லூரியில் தான் தாங்க முடியாத துன்பங்களுக்கு ஆளானதாக அவர் கூறியுள்ளார். தாம் சொல்ல முடியாத சித்திரவதைகளை எதிர்கொண்டுள்ளதாகவும் போலீசாரிடம் அம்மாணவி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். பின்னர் குளியாப்பட்டி தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபரிடம் இது குறித்து வினவிய போது சம்பவம் தொடர்பாக தொழில்நுட்ப கல்லூரி மட்டத்திலும் விசாரணைகள் நடாத்தப்பட்டு வருவதாக கூறினார். இத்தகைய சூழலில் மாணவியை பகடிவதை செய்வதாக கூறப்படும் தொழில்நுட்ப கல்லூரியின் மூன்று சிரேஷ்ட மாணவர்களும் மாணவியொருவரும் குளியாப்பட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பகடிவதை சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யுத்த காலத்தில் இலங்கையில் இருந்து தப்பிச் சென்று இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு உள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நடவடிக்கையை எடுப்பதற்காக குடிவரவு மற்றும் குடியகழ்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களின் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டிற்கு தப்பிச் சென்றனர். அவர்கள் தற்போது இந்தியாவில் உள்ள அகதி முகாம்களில் வாழ்கின்றனர். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகழ்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழில் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்ற மாம்பழ திருவிழாவின் மாம்பழம் பல லட்சத்திற்கு ஏலம் போகியுள்ளது. இந்த ஏலம் யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை தாமரை வீதியில் அமைந்துள்ள வண்ணை கோட்டையம்பதி ஸ்ரீ சிவ சுப்பிரமணியர் ஆலயத்திலேயே இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆலயத்தில் பதினைந்து நாட்கள் திருவிழா நடைபெற்று வந்த நிலையில் எட்டாம் நாளான நேற்றைய தினம் மாம்பழ திருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. இந்த மாம்பழ திருவிழா நிறைவடைந்த பின்னராக முருகனின் மாம்பழம் ஆலய நிர்வாக சபையினரால் ஏலம் விடப்பட்டிருந்தது. இதன்போது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து ஆலயத்திற்கு வந்திருந்த அடியவர்கள் குறித்த மாம்பழத்தை வாங்கும் நோக்கில் ஏலத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாம்பழத்தின் விலையும் உயர்ந்து கொண்டு சென்றது. இவ்வாறு பல லட்சத்தையும் தாண்டி மாம்பழம் ஏலம் எடுக்கப்பட்டது. இதன்போது வெளிநாட்டில் இருந்து வந்த அடியவர் நான்கு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாவிற்கு மாம்பழத்தை ஏலத்தில் எடுத்துள்ளார். இதன்போது ஆலய நிர்வாக சபையினரால் ஏனைய சில பொருட்களுக்கு ஏலம் விடப்பட்டிருந்த நிலையில் அதனையும் அடியவர்கள் ஏலத்தில் வாங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்பட்ட பயிர்ச்சேதத்தை மதிப்பிடும் பணியை விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நெல், சோளம், உருளைக்கிழங்கு, வெங்காயம், போஞ்சி மற்றும் பச்சை மிளகாய் ஆகிய பயிர்ச்செய்கை சேதங்களுக்கு காப்பீட்டுத் தொகை பெற வேண்டிய அவசியமில்லை என்பதுடன் ஐந்து ஏக்கர் வரை இலவச காப்பீட்டு இழப்பீடு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பயிர்ச்சேதங்கள் ஒரு ஹெக்டேருக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சம் வரை காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கண்ட சூழ்நிலையில் மாத்தறை மாவட்டத்தில் சுமார் நூறு விவசாயிகளுக்கு சொந்தமான நூற்றி முப்பது ஏக்கர் நெல் வயல் சேதமடைந்துள்ளதாகவும் எதிர்வரும் நாட்களில் பயிர்ச்சேதத்தை தொடர்ந்து கண்காணிக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த நெல் வயல்கள் மற்றும் பிற பயிர்கள் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக விவசாயி மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் மாவட்டத்திற்கு பொறுப்பான பணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விவசாயிகள் தங்கள் பயிர் சேதம் குறித்து விவசாயம் மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு என்ற தொலைபேசி எண்ணை அழைத்து தகவல் தெரிவிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் ஆரம்ப பிரிவு பாடசாலையில் ஆசிரியை கொலை சம்பவத்தில் மேலதிக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி மனைவியின் தகாத உறவே கொலைக்கு காரணம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சம்பவத்தில் புளியங்குளம், நொச்சிக்குளம், அனந்தர் புளியங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஆரம்ப பிரிவு பாடசாலையின் ஆசிரியரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாயை சொந்த இடமாக கொண்ட கணவன் ஆசிரியையுடன் காதல் திருமணம் செய்துள்ளார். இந்நிலையில் ஆசிரியை வயது குறைந்த இளைஞன் ஒருவருடன் தொடர்பு இருந்ததாக கணவன் குற்றஞ்சாட்டி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த விவகாரம் இருவருக்குள் தீர்க்கப்பட்டு அண்மை நாட்களில் சுமூகமாக இருந்துள்ளனர். இந்த நிலையில் ஆசிரியருடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் இளைஞன் இருவரும் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை கணவனுக்கு அனுப்பியுள்ளார். அத்துடன் ஆசிரியை கர்ப்பமாக இருப்பதற்கு தான் தான் காரணம் எனவும் கூறி இருவரின் அந்தரங்க காணொலியையும் அனுப்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதை பார்த்து கொந்தளித்த கணவன் ஆசிரியையின் சகோதரனிடமும் இதனை கூறியுள்ளார். பின்னர் இந்த விவகாரத்தை போலீஸ் நிலையத்தில் தீர்த்துக் கொள்ளலாம் என கூறி மனைவியை அழைத்து சென்றுள்ளார். இதன்போது நைனாமடு காட்டுப்பகுதியில் மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த பின்னர் கழுத்தை வெட்டி பிளாஸ்டிக் பையில் வைத்து மோட்டார் சைக்கிளின் டிக்கிக்குள் வைத்து புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு சென்றுள்ளார். இச்சம்பவம் வவுனியாவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. தேங்காய் சார்ந்த தொழில்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்ட அரசாங்கத்தின் மூலப்பொருள் இறக்குமதி முயற்சியின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட தேங்காய் பால் கப்பல் நாட்டை வந்தடைந்துள்ளது. உறைந்த தேங்காய்பால், தேங்காய்பால் பவுடர் மற்றும் துண்டுகளாக்கப்பட்ட தேங்காய் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த தொகுதி இருநூறு மில்லியன் தேங்காய்களுக்கு சமம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட மூலப்பொருட்கள் சுங்க அனுமதி மற்றும் ஆய்வக சோதனைகளுக்கு உட்படுத்தப்படவுள்ளது. பெருந்தோட்ட மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கூட்டு முன்மொழிவின் அடிப்படையில் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த திட்டம் தேங்காய் பால் பவுடர் தொழிலின் மூலப்பொருள் பற்றாக்குறையை குறைக்கவும், உள்நாட்டு தேங்காய் விலைகளை குறைக்கவும், உள்ளூர் உற்பத்தியாளர்களை ஆதரிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.